ஆ லைவ் ஓடுதுண்ணே.
வச்சிட்டு போறேன்.
ஆ ஐயோ தள்ளி தொலைச்சிருச்சு.
வல்லநாடு
செல்லை வேணா கொடுத்துருங்க. ஆ செல்லை வேணா என்கிட்ட கொடுங்க. ஓடிக்கோங்க
கங்கொல்லா காட்சி கங்கொல்லா காட்சி அங்க பாருங்க, ஒரு கிலோமீட்டர் கொப்பும் கம்பு தலையுமா தெரியுது. கங்கொல்லா காட்சி கங்கொல்லா காட்சி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நம்பிராஜன் சின்ன மகாராஜா ஆட்சி மாறன் மருகால் குறிச்சி மருகால் குறிச்சி மருகால் குறிச்சி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தம்பராட்டியம்மன் துணை இசக்கியம்மன் வல்லநாடு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரம் துரை சாமிபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். போட்டு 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 வைங்கடி போட்டு. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கூடிப்பந்தல் ஊராட்சி மன்ற துணை ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சு சுலமா எம் கண்ணன் கொள்ளமா. கடுமையான போராட்டம், கடுமையான. எதுக்கு போற கீழே இருந்து போங்க, எதுக்கு போற கீழே இருந்து போங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் நாள் தான் வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புரம் தபராட்டி மந்திர இசக்கியம்மன் வல்லநாடு வல்லநாடு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்.
ஓடிக்கோங்க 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 ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
ஆறு காரு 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 ஓட்டாளி காரு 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 வரைக்கும் படுக கொஞ்சம். முதல் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புரம் ஆர் தபராட்டியம்மன் இசக்கியம்மன் வல்லநாடா.
போதும் போதும்
தபராட்டியம்மன் தபராட்டியம்மன் இசக்கியம்மன் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி வல்லநாடு கே துரைசாமி புரமா.
அப்படியே போட்டு மெதுவா.
மீண்டும் முதலாவது வந்து கொண்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாட்டிய மந்திரி இசக்கியம்மன் வல்லநாடு R S Sureshkumar Iyengar bakery K Suresh Samipuram Suresh Samipuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாட்டிய மந்திரி Isakkiamman R S Sureshkumar Iyengar bakery K Suresh Samipuram Suresh Samipuram.
கொஞ்சம் தள்ளி ஓட்டு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாயாண்டித்துறை சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம் நொச்சிக்குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது நம்பிராஜன் நம்பிராஜன் சின்ன மகாராஜா ஆஜி மாறன் மருகால் மருகால் குறிச்சி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது சுப்பிரமணியன் ஈச்சாந்தோடை சுப்பிரமணியன் ஈச்சாந்தோடை சுப்பிரமணியன் ஈச்சாந்தோடை. ஏழாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணியன் நினைவாளர் துர்காம்பிகா சீவலப்பேரி சீவலப்பேரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் மீது கே துரை சாமிபுரம் தம்ராட்டி அம்மன் இசக்கியம்மன் வல்லநாடு ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தம்ராட்டி அம்மன் துறை Isakkiamman R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram ஓட்டி வருகின்ற சாரதி குமர சக்கராபுரம் விஜய்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாயாண்டித்துறை ஸ்ரீ மாயாண்டித்துறை சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிகுல ஓட்டி வருகின்ற சாரதி சிவலப்பேரி காசி. நான் காக்க வந்து கொண்டிருப்பது நம்பிராஜன் சின்ன சின்ன மகாராஜா ஆஜி மாறன் நம்பிராஜன் சின்ன மகாராஜா ஆஜி மாறன் மருகால் குறிச்சியா சுப்பிரமணியன் ஈசா தோடையா எம் கண்ணன் வேல குணமா டாக்டர் சுப்பிரமணியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரியா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள்.
ரைட்டில் போ. கொஞ்சம் ஓடிங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் சாமிபுரம் நம்பிராஜியம்மன் இசக்கியம்மன் வல்லநாடு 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 ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகாய்.
ஓட்டுங்க ஓட்டுங்க. தள்ளி ஓட்டுங்க தள்ளி ஓட்டுங்க. கொஞ்சம் தள்ளி ஓடிங்க. பக்கத்தில்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரம் தமிழாட்டியம்மன் துறை இசக்கியம்மன் வல்லநாடு ஓட்டி வருகின்ற சாரதி குமர சக்கராபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாயாண்டித்துறை சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிகுலம் ஓட்டி வருகின்ற கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாயாண்டித்துறை சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிகுலம் ஓட்டி வருகின்ற சாரதி சிவலப்பேரி காசி.
ஓட்டுங்க ஓட்டுங்க. கொஞ்சம் ஓடிக்கோங்க. ஓட்டிட்டு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
ரயிலா கடைசியிலேருந்து எட்டு வந்துருமா?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர் ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி.
கடைசியிலேருந்து எட்டு வந்துடும்.
தம்பி ஏன் புரு புரு புரட்டுறீங்க?
இருங்க இருங்க, பிரிக்காங்க.
ஒரு சைஸ் இருந்து பாரு தம்பி.
ஆமாம். ஆ, அந்த சைடு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Thamrattiyamman துறை இசக்கியம்மன் வல்லநாடு ஓட்டி வருகின்ற சாரதி குமர சக்கராபுரம் விஜய்.
ஏற்றி நிப்பாடுங்க.
ஏற்பாடுக்கு அடுத்தது
கடைசி
வந்து போமா?
ஆ கடைசி.
சுப்பிரமணியம் ஈசா போடலாம்.
இதில் ஓட்டிக்கோங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க.
முன்னாடி ரெண்டு மாடு முன்னாடி போட்டு முன்னாடி இல்லைங்க, போயிரு முன்னாடி ஓட்டு. ஆ, முன்னாடி ஓட்டு.
சுரேஷ்குமார் ஐயங்கார் சாமிபுரம் சாமிபுரம் போட்டி வருகின்ற சாரதி குமரச்சந்திராபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சுப்பிரமணிய நீக்காந்தோட சுப்பிரமணிய நீக்காந்தோட ஓட்டி வருகின்ற சாரதி சென்னாரபுரம்.
முன்னாடி போனால் போயிருங்க.
ஆறாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம் எம் கண்ணன் வேளாங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சென்னாபுரம். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சித்திர திருவிழா வல்லநாடு தம்பராட்டியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் முதலாக வந்து கொண்டிருப்பது நடந்து முடிந்த பெரியமாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்றது எம் கண்ணன் வேளாங்குளம். இரண்டாம் பரிசை தட்டி சென்றது தம்பராட்டியம்மன் துணை இசக்கியம்மன் வல்லநாடு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம். மூன்றாவது பரிசை தட்டி சென்றது டாக்டர் சுப்ராபாண்டி நினைவகத்தின் துர்காம்பியா சேவல பேரு. நான்காம் பரிசை தட்டி சென்றது உதயம் துரைப்பாண்டிய நாளங்கலா பாலமாதோ சி எம் சோப்ரா. திருப்பிரதேசங்களே
சும்மா ஏற்றுங்க. வேகத்தல்ல வேகமாகவே போங்க.
நல்லது.
வேகத்தல்ல வேகமாகவே போங்க.
நல்லது.
மாட்டுங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது தம்பராட்டியம்மன் துறை இசக்கியம்மன் வல்லநாடு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பாயாட்டுத்துறை சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுலா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ராபாண்டி நினைவாகத்தில் துர்காம்பியா ஜீவலச்சேரியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது தம்ராட்டியம்மன் துணை இசக்கியம்மன் வல்லநாடு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி. சுரேஷ்சாமி திருப்பமா எங்க திருப்புறோம்? துணையில திருப்பமா திருப்பலாமா? வளைச்சியா? சரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளே நான்கு வண்டிகள் உள்ள இறங்குறேன். பச்சை கொடிகளை வரத்து கட்டிக்கோங்க, பச்சை கொடிகளை வரத்து கட்டிக்கோங்க, பச்சை கொடிகளை வரத்து கட்டிக்கோங்க. டிராக்டர் சுத்தி தான் கொடி வாங்கணும், டிராக்டர் சுத்தி தான் கொடி வாங்கணும். பச்சை கொடி கட்டுங்க, வரத்து கட்டிக்கோங்க, வரத்து கட்டிக்கோங்க, வரத்து கட்டிக்கோங்க.
இருங்க இருங்க இருங்க, மெதுவாக போங்க.
ஏ வண்டி வண்டி ஏ வண்டி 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 வண்டி. அந்த அங்கிட்டு இருக்காங்க, அங்கிட்டு இருக்காங்க. வாங்கிக்க வாங்கிக்க. தள்ளி விடு, தள்ளி விடு, மாடு தள்ளி விடு. சி
எத்தனை மாடா?
என்ன வாங்க, என்ன கொஞ்சம் தள்ளு.
பொடி கொடுத்தாங்களா?
கயத்தை புடி, கயத்தை புடி.
நீங்கள் எப்படி போய் சவால் மேலே போய் ஏறுதா பாரு. ஆ, ஐயய்யா, இதில் இதில் போட்டலாம், இதில் போட்டலாம். ஓடிக்கணும். ம், ஓடிக்கணும். முன்னாடி போ. ம், கொஞ்சம் தள்ளி போ, கொஞ்சம் தள்ளி போ. போட்டு முன்னாடி போ. ஆ. ரைட்டில் மாறும். இது எப்போ வரும்னு சொல்ல முடியாது. வராது.
முன்னாடி
நேருக்கு நேராக வைங்க.
வல்லநாடு முருகன், வல்லநாடு முருகன் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பாலாட்டுத்துறை சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் நொச்சிகுளம் ஓட்டி வருகின்ற ஜாரதி சிவலசரி காசி.
ம்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவலப்பேரி துர்காம்பியா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் தலை முருகே. மூன்று வண்டிகள் தெரியாங்க நாங்க பார்த்த வரைக்கும். நான்காவதாக சம்ராட்டியம்மன் துணை இசக்கியம்மன் வல்லநாடு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் சேகர் சேத்துறை சாமிபுரம் துறை சாமிபுரம்.
கொஞ்சம் ஓடி
போட்டு பைக் போட்டு பைக் வண்டி போட்டு பைக் வண்டி போகட்டும். போட்டு பைக் வண்டி போட்டு பைக் வண்டி போட்டு பைக் வண்டி போட்டு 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 போட்டும் போட்டு பைக் வண்டி.
கொஞ்சம் தள்ளி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டோட்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளே மூன்று வண்டிகள் தனியாக அப்படியே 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 மூன்று வண்டிகள் தனியாக மூன்று வண்டிகள் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Samratiyamman இசக்கியம்மன் வல்ல நாடா சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றி கொள்ளுமா டாக்டர் சுப்பிரபாண்டி நினைவாக ஸ்ரீ சுப்பாத்தியா ஜீவன பெரியா.
இந்த பின்னாடி பேர் என்னது? பின்னாடி சேதுபதி. rope rope அவர் பேர் தெரியும். கொஞ்சம் போட்டு
மூன்று வண்டிகள் மூன்று வண்டிகள் தனியாக பதினான்கு வண்டியிலே மூன்று வண்டிகள் தனியாக முதலாவது வந்து கொண்டிருப்பது சப்ராட்டியம்மன் துணை இசக்கியம்மன் வல்லநாடு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை ஜாமிபுரம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நேற்று வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தாயாட்டு துணை சீனு பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பெரி காட்சி சைட்ல பைக் நிக்கி ஓட்டாளி கவனத்திற்கு கவனம் கவனம் கவனம்.
இந்த மாட்டை அப்படியே விட்றீங்களா? இந்த மாட்டை இந்த மாட்டை அப்படியே விட்றீங்களா? ரெண்டாவது மூணாவது காட்டு வந்துடும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரபாண்டி நினைவாக ஸ்ரீ சுப்பிரபாண்டியா ஜீவனப்பேரி சுப்பிரபாண்டியா ஜீவனப்பேரி பேசி வருகின்ற சாரதி மருகாய் தலை முருகன். மூன்று வண்டிகள் சரியாக மூன்று வண்டிகள் சரியாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக சம்ராஜ்ய மந்திர இசைக்கியம்மன் வல்லநாடு ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமி எதுக்கு போற எதுக்கு போங்க, எதுக்கு போற காலை விட்டு போங்க.
ஓடிங்க ஓடிங்க. அந்த சைடு அப்படி ஓட்டு
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் மூன்று வண்டிகள் மூன்று வண்டிகள்
ஓடுங்க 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 ஓடுங்க.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா சம்ராஜ்யம்மன் துணை இசக்கியம்மன் வல்லநாடு ஆர் எஸ்
சேர்ந்துரும் நினைக்கிறேன். ஓட்டு முன்னாடி வேறுங்க.
மூன்று வண்டிகள் சரியாக மூன்று வண்டிகள் சரியாக மூன்று வண்டிகள் சரியாக முதலாவதாக முதலில் முதலில் எடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சக்கராதியம்மன் துணை இசைக்கு
ம் மாடு சேர்ந்துரும். போயிருங்க முன்னாடி வேறுங்க முன்னாடி வேறுங்க. போங்க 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 போங்க. மாறுங்க மாறுங்க.
போட்டு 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 வல்லநாடு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தம்பிராட்டியம்மன் கோவில் கோட்டை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளே மூன்று வண்டிகள் தனியாக மூன்று வண்டிகள் தனியாக முதலாவது வந்து கொண்டிருப்பது தம்பிராட்டியம்மன் துணை Isakkiamman Vallanadu R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Durai Samipuram Durai Samipuram. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தடா திரு மாயாண்டி துணை சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி சீவலப்பேரி காசி.
போட்டு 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 போட்டு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்ரபாண்டி நினைவாசில் துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகன். மூன்று வண்டிகள் தனியாக முதலாவதாக தமிழ் எல்கை நோக்கி முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தம்பிராட்டியம்மன் துணை Isakkiamman Vallanadu R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Durai Samipuram Durai Samipuram.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
வந்து கொண்டிருப்பது சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிகுளம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிகுளம்.
ஏ திட்டு. ஏ இருண்ணே இரு இருண்ணே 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 நிப்பாட்டினே. ரெண்டு உள்ள போயிட்டு.
பாரியால கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோ, பாரியால ஓரமா இருந்துக்கோ. பாருங்க பத்து பாரியால ஓரம் சப்பத்துல இல்ல, சப்பத்துல இல்ல. முதல் பரிசை தட்டி சென்றது
வழி விடுங்க, ஓரமா நின்னுங்க தம்பி.
முதல் பரிசை தட்டி சென்றது சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் அதை வச்சுக்கிறோம்.
வழி விடுங்கப்பா, வண்டிக்கு மாட்டு வண்டிக்கு.
டாக்டர் சுப்பிரமணிய நினைவாளர் துர்காம்பிகா சீவலப்பேரி மூன்றாம் பரிசை தட்டி சென்றது.
ஓரமா நின்னுங்க, தயவு செய்து ஓரமா நின்னுங்க.
ஆமா காசு.
பின்னால வண்டி வருது.
ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம்.
இது பேக்கரி மாடு தானா சொல்கிறாரு அவரு.
பெரிய மாட்டு வண்டியிலும் மூன்றாவது பரிசு, சின்ன மாட்டு வண்டியில் இரண்டாவது பரிசு துர்காம்பிகா.